தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பரும் தொழிலதிபருமான ரத்தீஷை வலை வீசி தேடும் அமலாக்கத்துறை. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரத்தீஷ் துபாய் தப்பி சென்றதாக கூறப்பட்ட நிலையில் விமான நிலையத்தில் பயண விவரங்களை சேகரித்த அமலாக்கத்துறை. ரத்தீஷ் துபாய் தப்பிச் சென்றதாக கேள்விப்பட்ட அமலாக்கத்துறை விமான நிலையத்தில் தகவல்களை சேகரித்து வருகிறது. விமான நிலைய அதிகாரிகளிடம் ரத்தீஷ் பயண விவரங்களை கேட்டு பெற்ற அமலாக்கத்துறை. விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, சில தினங்களுக்கு முன்பு டாஸ்மாக் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு தொடர்பாக டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனர் விசாகன் மற்றும் உதயநிதியின் நெருங்கிய வலதுகரமாக இருக்கக்கூடிய ரதீஷ், அதே போல திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் உள்ளிட்ட ஆகியோர் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். இதுல குறிப்பா தியானம்பேட்டையில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து அமலாக்கத்துறை சோதனையின் போது அங்கு வீட்டில் இல்லை, சென்னையில் எந்த இடத்திலும் இல்லாததால் அவரது அவரது ஓட்டுநர் துரையை அழைத்து சென்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அதே போல எம்ஆர்சி நகரில் இருக்கக்கூடிய உதயநிதியின் வலதுகரமாக இருக்கக்கூடிய ரத்தீஷும் வந்து வீட்டில் இல்லாததால் அங்கு சோதனையில் ஈடுபட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரது வீட்டை பூட்டி சீல் வைத்தனர். இந்த நிலையில இந்த இருவரும் ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் ஆகியோர் வந்து சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டில் எங்குமே இல்லை என்ற தகவலின் அடிப்படையில் வெளிநாட்டிற்கு சென்றார்களா என்ற தகவல் வெளியானது. இந்த நிலையில ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரத்தீஷ் ஆகியோர் துபாய் நாட்டிற்கு சென்றுள்ளதாக தகவலின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னை விமான நிலைய அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கடந்த சில தினங்களாக அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போதே அந்த இரண்டு தினங்களில் சென்னையிலிருந்து வெளிநாட்டிற்கு எங்கெல்லாம் தப்பிச் சென்றார்களா என்பது குறித்து பயணிகளின் பயண விவரங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விமான நிலைய அதிகாரிகளிடம் கேட்டு கேட்டு பெற்றுள்ளதாக தகவலின் அடிப்படை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அனைத்து விமானங்களிலும் பயணம் செய்த பயணிகளின் விவரங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்டு பெற்றிருக்கிறார்கள். இந்த விமானத்தில் இந்த இருவரும் ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் ஆகியோர் எந்த நாட்டிற்கு சென்றார்கள் என்பது குறித்தும் விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.